டூ டேஸ் முன்னாடி இந்த அவுட்ஃபிட் எடுத்தேன். பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக பாக்கெட் இருந்துச்சு. அதுதான் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே, இதெல்லாம் போட்டுட்டு இப்போ நான் எங்கே கிளம்புறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து பழனிக்கு போகிறோம். பழனி பிளான் வந்து முதல் நாள் நைட்டு பிளான் பண்ணி மறுநாள் கிளம்பி நாங்கள் பழனிக்கு போயிட்டோம். ரோப் காரா ட்ரெயினானு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நாங்கள் வந்து ட்ரெயினுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். சாரி, அந்த ட்ரெயின் லைனில் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம்.
ரொம்ப நேரமாக நாங்கள் வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆமால கடுப்பாகுது. மை குடும்பம்.
நீண்ட நேரத்துக்கு அப்புறம் ட்ரெயின் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து நாங்கள் வெளியில் வந்து வெயிட் பண்ணோம். இத்தனைக்கும் சிக்ஸ்டி ருபீஸ், அந்த ten rupees fifty rupees sixty ருபீஸ்ன்னு வந்து சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கே நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் வந்து கேர் ஆயிடுச்சு, மயக்கம் வந்துருச்சு. இந்த ட்ரெயினில் போய் அங்கே மேலே இறங்குறதுக்குள்ளேயும் வாமிட்டே வந்துடும் போல், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் மேலே போயிட்டு நல்லா முருகரெல்லாம் பார்த்துட்டு ரிட்டன் வந்து அகெயின் ட்ரெயினில் வந்தோம். இதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. இந்த ட்ரெயின் அந்த ட்ரெயினை விட குட்டியாக இருந்துச்சு. சேம் அதே ஃபீல் தான். இவ்வளோ தூரம் வந்துட்டு பழனியோட சிக்னேச்சரை வாங்காமல் போனால் எப்படி இருக்கும்? அது பழனிக்கும் ந நல்லதில்லை, எங்களுக்கும் நல்லதில்லை. ஸோ அதனால் நாங்கள் வந்து போய் பஞ்சாமிர்தமும் துண்ணூறும் வாங்கிட்டு ஒரு டீ ஷாப் போகலான்னு நினச்சோம். நீங்கள் இந்த டீ ஷாப்பை நோட் பண்ணி வச்சுங்க. திருச்சி to திண்டுக்கல் ரோட்டில் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மட்டும் இந்த டீ ஷாப்புக்குள்ளே போயிடாதீங்க. சுகரை அள்ளி வந்து கொட்டி வச்சுருக்காங்க இந்த டீ ஷாப்பில். அவங்க வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்குறோம். அவங்க வந்து அதுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மிச்சமான ஐ மீன் டீ போட்டுட்டு பால் போட்டுட்டு மிச்சமான பாலை வந்து தூக்கி அதிலே ஊற்றிடுவாங்களாம். அசால்ட்டாக சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த டீ ஷாப் மட்டும் நீங்கள் போயிடாதீங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து சொல்கிறேன். இத்துடன் எனது பழனி ட்ரிப் வீடியோவை முடித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Saritha ravichandran. வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய். நல்லா தமிழ் பேச.